அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாள் தான் ஆச்சு இல்லையா சுதந்திர தினம் முடிஞ்சு. எனக்கு சிறு வயதிலிருந்து பாரதியார் பாடல்கள் கேட்குறது ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு பாட்டு எனக்கு உங்களோட ஷேர் பண்ணிட்டு அது விஷயமாக பேசணும்னு தோணுச்சு. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அப்படின்னு 1930களிலேயே 1947 15 ஆகஸ்ட் நமக்கு வெள்ளையர் ஆதிக்கத்திலிருந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறது. ஆனால் பல வருடங்களுக்கு முன்னாடியே பாடிட்டார். பல முறை அந்த பாட்டை கேட்கும் பொழுது அதற்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்றது எனக்கு நல்லா புரியுது. இந்த சுதந்திரம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நார்மலாக நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெளியிலேருந்து யாரோ வந்து நம்மளை ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அந்த ஆதிக்கத்திலேருந்து நம்ம அந்த பிணைப்பிலிருந்து விடுபட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உண்டு. ஆனால் நம்ம எவ்வளோ பேருக்கு உள் சுதந்திரம் அப்படின்ற விஷயம் தெரியும்? வெளி சுதந்திரம் ஆதிக்கத்திலேருந்து போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம மக்களே மக்களாட்சியாக இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை. நமக்கு உண்மையான சுதந்திரம் என்பது வெளி சுதந்திரமா இல்லை உள் சுதந்திரமா? உள் சுதந்திரம்னா என்ன? வெளியிலேருந்து இருக்கிற ஆதிக்கத்திலேருந்து விடுதலை ஆகிட்டோம். நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிணைப்புகளிலிருந்து நமக்கு உண்மையாகவே விடுதலை கிடைச்சிடுச்சா? இந்த ஒரு கேள்வி எப்பவுமே என்னுடைய மனதில் உண்டு பல வருடங்களாக. எனக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்த ஆசான்கள், அப்புறம் வாழ்க்கையில் என்னுடைய முன்னேற்றத்திற்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்த பல பேர் எனக்கு சொல்லி, எங்களுடைய குருநாதர்கள் உட்பட சொல்லிக் கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், வெளி ஆதிக்கத்திலிருந்து தப்பிக்கிறது போராது, உள்ளே இருக்கக்கூடிய ஆதிக்கங்கள், நமக்கு உள்ள என்னென்னலாம் ஆதிக்கங்கள் இருக்கு யோசிச்சு பாருங்க. பல விஷயங்கள் நம்ம இன்னும் பிடிச்சி வச்சிட்டு இருக்கு. ரொம்ப சாதாரணமாக சொன்னால் நம்மளுடைய தினசரி பிரச்சனைகள் நம்மளை உள்ளே பிடிச்சி வச்சுட்டு அதுலேருந்து நம்மளால் அவ்வளோ சுலபமாக வெளியில் வர முடியல. இதே மாதிரி வாழ்க்கைன்றதே பார்த்தீங்கன்னா ஒரு பிடிப்பு. என்னதான் நமக்கு பல விஷயங்கள், எண்ணங்கள், ஆசைகள் இருந்தாலும் நம்மளுடைய குடும்பம், நம்ம குடும்பத்தை சார்ந்த விஷயங்கள், மனிதர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை உள்ள ஏதோ விஷயத்தில் பிடிச்சி வச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் இதை டீப்போ போய் பார்த்தோன்னு சொன்னால், நம்மளுடைய சுய எண்ணங்கள் படி நம்ம வாழ்க்கையை வாழ முடியுதா?
வெளியில் சுதந்திரம் கிடைச்சிடுச்சு, நம்மளுடைய இஷ்டப்படி நம்மளுக்கு வாழ முடியுதா அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரணும். ஒரு கவிஞன் சொன்ன விஷயம், மனிதர்கள் பல பேர் தங்களுடைய முழு திறமைகளை முழுமையாக இந்த உலகத்திற்கு காட்டாமையே கல்லறைக்கு சென்று விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதற்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய உண்மையான திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய விஷயங்களை கூட நம்ம சிந்திக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு சாக்ரட்டிஸும் ஒரு கண்ணதாசனும் ஒரு விவேகானந்தரும் ஒரு பெரிய பணக்காரனோ இல்லை ஒரு மகாத்மா காந்தியோ ஒரு பாரதியாரோ உள்ள ஒளிஞ்சிட்ருக்காங்க. இதை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்ற எண்ணம் கூட வராமையே நம்மளை உள்ளே பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய பல விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்கு. இதை நமக்கு புரியும் பொழுது, ஏன்னா ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா போன வாரம் கூட நான் படிச்சுட்டு இருந்தேன், உலகிலேயே இப்போது இந்தியா 4வது பொருளாதாரத்தில் மிகவும் சிறந்த இடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி 3வது இடத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். வெறும் பண முன்னேற்றம் மட்டும் நம்மளுடைய வாழ்வாதார முன்னேற்றம் மட்டும் நமக்கு முழுமையான சுதந்திரம் கொடுத்து விடுமா? உண்மையான சுதந்திரம் என்பது உங்களுடைய எண்ணத்தை போல உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சுதந்திரம். நம்மளுடைய எண்ணப்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சிருக்க முடியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நான் லைஃப்பில் லட்சக்கணக்கான மக்களை என்னுடைய தினசரி வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்கு. இதில் எல்லாத்தையுமே கேட்கும்போது வாழ்க்கையில் எனக்கு ஒரு ரீவைண்டு பட்டன் ஒன்று இருந்தது, நான் வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருப்பீங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், இதை இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில் என்னுடைய திறமைகளை வெளிக்கொணர்ந்துருக்கலாம். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குறை, ஒரு குறையில் பல குறைகள் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதல்ல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா மனம் போல் மாங்கல்யம், எண்ணம் போல் வாழ்க்கையெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. உங்களால் உங்களுடைய எதிர்காலத்தை யோசிக்க முடிஞ்சு அந்த சிந்தனைப்படி உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் அமைச்சிக்க முடிஞ்சதுன்னா இன்னைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய நிலையை விட 1000 மடங்கு இன்னும் சிறப்பாக வாழ முடியும். இது நான் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, இது மாதிரி பல பேர்கிட்ட போய் பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு தினசரி கிடைச்சிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே உண்மையான ஏழ்மை என்பது என்னன்னு ஒருத்தர் கேட்டபோது அறிஞர் சொன்னார், உண்மையான ஏழ்மை என்பது உங்களுடைய முழு திறமைகளை வெளியே கொண்டு வராமல் மடிந்து போவது. நம்மளுக்கு எக்கச்சக்கமான திறமைகள் நம்மளுடைய உள்ளேயே இருக்குது. இது ஏன் அப்படின்னா வெளியில் வரல.
நம்ம இன்னும் உள்ள மாட்டிகிட்டு இருக்கோம். என்னுடைய எண்ணங்கள் என்னை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கின்றன. சிறுமைப்படுத்துறதுன்னா அவமானப்படுத்துதல் அல்ல, சுருங்கி வாழ வைத்தது. எனக்கு வந்து ஒரு 1000 கோடி, ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், 1000 கோடி சம்பாதிக்கக்கூடிய திறமை இருக்குது. ஆனால் எனக்கு தினசரி வருமானம் 100, 200, 300 ரூபாய் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது மேலேந்து பார்க்கக்கூடிய இயற்கை சக்தியோ கடவுள் சக்தியோ நம்மளை பார்த்து என்ன கேட்பாங்க, இவ்வளோ உனக்கு நான் திறமைகளை கொடுத்துருக்கேன்னு இதை நீ வெளியில் கொண்டு வராமையே வாழ்ந்துட்டு இருக்கியே. அப்படின்னா உண்மையான சுதந்திரம் என்பது என்னுடைய எண்ணம் என்னும் சக்தியை எது வந்து இப்போ ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வியக்கத்தகு விஷயம் சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு சிறையிட்டிருப்பதும் என்னுடைய எண்ணங்கள் தான், என்னை வந்து அதிலிருந்து மீட்கக்கூடியதும் என்னுடைய எண்ணங்கள் தான். என்னால் என்ன முடியும், நான் இந்த சமுதாயத்தில் பிறந்துட்டேன், இந்த ஜாதியில் பிறந்துட்டேன், இந்த மதத்தில் பிறந்துட்டேன், இந்த ஊரில் பிறந்துட்டேன், நான் இருக்கக்கூடிய இடம் இப்படி இருக்கிறதுனால என்னால் இதை விட பெரிதாக வாழ முடியாது. முக்கியமாக இந்த சுதந்திர நாள் வந்துட்டு போனதுனால இந்த கருத்துக்கள் உங்களுக்கு இன்னும் வாழ்க்கையில் ரொம்ப உபயோகமாக இருக்கும். இல்லை சில பேர் யோசிக்கலாம், எனக்கு ஏற்கனவே 50-60 வயசு ஆகிடுது, இனிமேல் வாழ்க்கையில் என்ன சாதிக்க முடியும்? உலகத்தில் சாதித்தவங்களோட பல பேருடைய கதைகளை படித்து பார்த்தீங்கன்னா 60-70 வயசுக்கு மேலே தான் அவங்க வாழ்க்கையிலேயே ஆரம்பிச்சிருக்காங்க. மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு வந்து அவர் ஆரம்பிக்கும் போது ஆல்ரெடி அவருக்கு 30-35 வயசு ஆயாச்சு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாமனிதர்கள், சாதனையாளர்கள் எல்லாருமே 1-2 எக்ஸெப்ஷன் தவிர எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப லேட்டாக தான், இந்த லேட் ப்ளூமிங்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, சிலது பூக்கள் கொஞ்சம் மெதுவாக தான் மலரும். அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நமது முழு திறமைகளை காட்டி வாழ்வதற்கு நமக்கு எந்த விதமான வயதுன்றது ஒரு தடை இல்லைன்றது உங்களுக்கு முதல்ல புரியணும். ஏன்னா இங்கே ஸ்கூல் பசங்களும் இருக்காங்க, வயதானவர்களும் இருக்கீங்க, இடைப்பட்ட வெவ்வேறு ஏஜ் குரூப்பில் நிறைய பேர் இருக்கீங்க. இது நமக்கு முதல்ல புரிய வேண்டியது, என்னுடைய எண்ணம் தான் எனக்கு தடை போடுது, அதே எண்ணம் தான் என்ன விடுதலையும் பண்ண வைக்கும். நீங்கள் உலகத்தில் என்னென்னலாம் சாதிக்கலாம், பணம் என்பது ஒரு விதமான சாதனை. இது இல்லாமல் பல விதமான பார்த்தீங்கன்னா ஃபீல்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. விளையாட்டு களம் பார்த்தீங்கன்னா பல விளையாட்டு களங்கள் இருக்குது. புத்தகம் எழுதுறது, ஓவியம், இசை, இது மாதிரி பல விஷயங்களை நம்மளால் சாதனை செய்ய முடியும். என்னோடய வீட்டிலே எடுத்திங்கன்னா என்னுடைய மனைவி பேண்டமிக் டைமில் பெயிண்டிங் ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு உள்ள அந்த திறமை இருக்குன்றதே அவங்களுக்கு தெரியல. அந்த பேண்டமிக்கில் ஃப்ரீயாக இருக்கோமேன்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அதில் ரொம்ப ஒரு பெரிய பேர் வாங்கி நிறைய இடங்களில் பேசப்படுறாங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுடைய உண்மையான திறமைகளை வெளியில் கொண்டு வராமையே சிறுமை கொண்டு பொங்குவாயின்னு பாரதியார் சொன்னார். சிறுமைன்னு அவர் சொன்னது நம்மளை வெறும் வந்து இன்னொருத்தர் நம்மளை நடத்தும் விதம் மட்டும் அல்ல, என்னுடைய எண்ணங்களில் சிறுமை, என்னுடைய எண்ணங்கள் குறுகலாக இருப்பது, என்னுடைய உண்மையான திறமைகளையே வெளியே கொண்டு வராமலேயே உலகத்திற்கு நான் வெளியே தெரியும். ஒரு உண்மையான ஒரு விதை உங்கள் கையில் கொடுத்தா அந்த விதையானது விதைக்கப்பட்டு அந்த விதையில் என்ன இருக்கோ அது வெளியில் வளரணும். அது மாமரமோ தேங்காய் மரமோ இல்லை ஒரு ஆலமரமோ அரச மரமோ, அது வராமையே அந்த விதை போயிடுத்து பார்க்கும்போது இத்தினூண்டு விதையாக தெரியும். அது மாதிரியே நம்ம பல பேர் நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறது தான் ஒரு பெரிய துக்ககரமான விஷயம். அதுபடி பார்த்தீங்கன்னா உலகத்தில் கிட்டத்தட்ட 99% மக்கள் தங்களுடைய திறமைகள் என்ன என்பது தெரியவில்லை. சில பேருக்கு வந்து ஒரு மாதிரி தெரியும், இந்த துறை எனக்கு தெரியும், இந்த விஷயம் எனக்கு தெரியும், இதில் என்னால் ஏதாவது செய்ய முடியும். ஆனால் ஒரு விதமான தயக்கம், பயம், அச்சம். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்குங்க இதெல்லாம், இதெல்லாம் தேவையில்லாத ரிஸ்க்கு, அப்படியே வாழ்ந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு குறுகி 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 ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்துடும். உலகத்தில் வந்து எப்பயுமே இயற்கை வந்து சொல்லும், இயற்கை நமக்கு கொடுக்காத வளங்கள் ஒன்றுமே கிடையாது, நம்ம போய் அதை எடுக்கிறது இல்லை. அப்படின்னா எது உண்மையான தடை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னுடைய எண்ணங்கள் தடை. என்னால் இதனால தான் வந்து பாரதியார் அருமையாக ஒரு பாட்டு பாடினார், பெரிதிலும் பெரிது கேள்னு அந்த புதிய ஆட்சி சுவடின்னு அவர் ஒன்று எழுதினார். அந்த காலத்தில் இந்த ஆத்திச்சூடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்யாத, இப்படி இரு அப்படின்னு உங்களை குறுகி குறுகி சிறியதாக வாழும் ஒரு அட்வைஸாக இருக்கும். நான் பாரதியாரோட அந்த நவீன ஆத்திச்சூடின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைகளை இன்னும் பெருசாக கொண்டு வா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பெரிதிலும் பெரிதுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நம்ம ஊரில் எப்பவும் சொல்லுவாங்க, மலையை கட்டி இழுத்துப்பார், வந்தா மலை போனா முடின்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு அந்த மாதிரி வாழ்வதற்கான ஒரு திறமை இருக்கு என்பதே தெரியாமல் மடிவது எவ்வளோ பெரிய ஒரு நமக்கே இழைக்கும் குற்றம். நம்ம சுற்றி இப்போ பல குடும்பங்களை நான் ஆயிரக்கணக்கான ஊர் கிராமங்கள், தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக பல ஆசிய நாடுகள், இது மாதிரி யூரோப், இது மாதிரிலாம் போகும்போது வெளிநாடை விட்டுருங்க, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா என்னுடைய குறுகிய எண்ணங்களினால் என்னுடைய வாழ்க்கை மட்டும் பாதிக்கப்படவில்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்களோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும். இப்போ என் கூட இருக்கிறவங்கள இதை விட இன்னும் நல்லா நான் வாழ வைக்க முடியுன்றது தெரிஞ்சும் என்னோட திறமைகளை நான் வெளியில் கொண்டு வரலைன்னா நான் யாருக்கு இன்ஃபேக்ட் துரோகம் இழைக்கிறேன்? எனக்கு மட்டுமா, இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்களுமா? இந்த கேள்வி நமக்கு புரிஞ்சுதுன்னா இந்த சுதந்திர தினம் அப்படின்ற இந்த முடிஞ்ச ஒரு விஷயமானது வெறும் வெளி சுதந்திரம் சார்ந்த விஷயம் அல்ல. எனக்கு உள்ளே இருக்கக்கூடிய உண்மையான இந்த மனசக்தி, ஆத்மாவின் சக்தியை உண்மையாக வெளிக்கொணர்ந்து இந்த உலகத்திற்கு பல ஊரில் நம்ம புத்தகங்கள் சரித்திரங்கள்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்களின் வாழ்க்கையை பற்றி எழுதியிருப்பாங்க. இன்னார் இதை சாதித்தார், இன்னார் இதை உலகத்திற்கு போதித்தார், இவருடைய வாழ்க்கை சம்பந்தமாக எல்லாரும் வந்து கவனிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்ருக்கோம். இதை நம்ம கவனிக்கும் பொழுது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு நம்ம வந்து நம்மளுடைய உண்மையான திறமைகளை வெளியில கொண்டு வராமையே எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோன்றதை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு எனக்கு இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு உண்மையான சக்தி, நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன மாதிரி என்னுடைய எண்ணத்தின் சக்திகள். ஒவ்வொரு மனிதனுக்கும் இயற்கையானது அபரிதமாக, பணக்காரனுக்கு ஜாஸ்தி, ஏழைக்கு கம்மி, படித்தவனுக்கு ஜாஸ்தி, புத்திசாலிகளுக்கு ஜாஸ்தி, அப்படிலாம் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் ஒரே திறமை கொடுக்கப்பட்டிருக்கு. என்னுடைய எண்ணத்திறமை, என்னால் பெருசாக சிந்திக்க முடியும், என்னால் பெருசாக என்ன மாற்றிக்க முடியும். இதற்கு ஒரு வயதுன்றது தடை இல்லை. 5 வயசுலேயே மாற்றிக்கலாம், 50 வயசுலேயே மாற்றிக்கலாம். தமிழில் சொன்ன அந்த ஒரு வாக்கியம் நான் முழுமையாக எப்பவுமே ஒத்துக்கிறது இல்லை. 5இல் வளையாதது 50இல் வளையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வளைவதற்கு வந்து வயது ஒரு முக்கியமான ஒரு தடை அல்ல. எந்த வயசில் வேணால் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு பொறி தட்டினா போதும், ஓஹோ இப்படி ஒரு விஷயம் இருக்கா. பேண்டமிக் போது 2 முக்கியமான விஷயங்கள் நான் படித்தது எனக்கு மனதில் தொட்ட விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு அம்மா ஒருத்தருடைய கதை. அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 85 வயது. இந்த பேண்டமிக் டைமில் என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்து புத்தகம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. 85 வயது. இங்கே எவ்வளோ பேர் அந்த வயசுக்கு வந்துட்டீங்கன்னு எனக்கு தெரியலை. அந்த வயதில் எழுத ஆரம்பித்து அவங்களுடைய முதல் புத்தகம் எழுதுகிறாங்க, இரண்டாவது புத்தகம், மூணாவது புத்தகம் வந்து ஒரு 4-5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க இருப்பதற்குள் ரொம்ப சிறந்த புத்தக விற்பனை அவங்க புத்தகம் வர அளவுக்கு அவங்க மாறிடுறாங்க. இதே மாதிரி ஒரு வயதானவர், நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா இது பேண்டமிக் டைமில் நடந்த ஒரு விஷயம் அல்ல. 82, 83 வயசு இருக்கும். காஞ்சிபுரத்தில் ஒரு அம்மா, அவங்களுக்கு வந்து ரொம்ப வயசாகிடுது, இனிமேல் நம்ம ஏதாவது வாழ்க்கையில் இப்போவாது செய்யணும், இப்போ தான் நான் ஃப்ரீயாக இருக்கேன்னு சொல்லி yoga கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. 86 வயசில் அவங்க வந்து ஆல் இண்டியா லெவலில் yoga சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறாங்க. நீங்கள் நெட்டில் போய் தேடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோலாம் இருக்கும். ஸோ நமக்கு முதல்ல தெரிய வேண்டியது, வாழ்க்கையில் புதுசாக சாதிப்பதற்கு முதலில் எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், வெளி சுதந்திரத்தை விட உள் சுதந்திரம் ரொம்ப முக்கியம். என்னுடைய எண்ணங்கள் எனக்கு ஒரு தடையாக இருக்கின்றன. எப்போ எண்ணம் உங்களுக்கு ஃப்ரீ ஆகுதோ வெளி சுதந்திரம்ன்றது தானாக வந்துடும். இந்த வெளி சுதந்திரம் இந்தியாவுக்கு கிடைச்சது கூட சில பெரிய மாமனிதர்கள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோ இல்லை வல்லபாய் பட்டேலோ இல்லை ஒரு நேருவோ காந்தியோ, அவங்க முதல்ல சிந்திக்கிறாங்க, மக்களுக்கு சுதந்திரம் நம்மளால் வாங்கி தர முடியும் அதிகார பலத்தை தாண்டி அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. இதே எண்ணம் உங்களுக்கு உங்களுடைய உண்மையான சுதந்திரத்தை பற்றி எப்போ வருதோ வாழ்க்கையில் நீங்கள் உண்மையான சுதந்திரத்துக்கான முதல் படியை எடுத்து வச்சுட்டீங்கன்றது நம்மளுக்கு முதல்ல புரியும். என்னுடைய முன்னேற்றத்திற்கும் என்னுடைய உண்மையான சாதனை செய்வதற்கும் தடையாக இருப்பது என்னுடைய எண்ணங்கள். இதை நான் முதல்ல ஃப்ரீ பண்ணிக்கணும். இதை நான் ஃப்ரீ பண்ணிக்கணும்னா முதல்ல எனக்கு என்ன தெரியணும், இவ்வளோ நாளாக எந்த எண்ணங்கள் என்னை அடிமைத்தனத்திற்கு உட்பட்டு வைத்திருந்ததோ அந்த எண்ணங்களை நான் முதல்ல ஃப்ரெண்டாக மாற்றி அந்த எண்ணங்கள் மூலமாகவே, நம்ம ஊரில் எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, விஷத்தை விஷத்தால் தான் முறிக்கணும்னுவாங்க. கையில் உங்களுக்கு கையில் கறி பட்டுதுன்னா அது ஒரு கெரசனை வச்சு கழுவி விடுவாங்க, பார்த்துருப்பீங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்லேருந்து வந்தது தான். அதே மாதிரி என்னுடைய எண்ணங்களை எடுத்து அதன் மூலமாக என் வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். இதன் மாற்றி அமைக்கணும்னா நான் அப்படின்னா என்ன பண்ணணும்? முதல்ல எண்ணங்களை உங்களோட ஃப்ரெண்டாக மாற்றிக்கணும். இது நான் சொல்கிறது இனிமேல் கேட்கும், நான் சொல்கிறபடி அது நடக்கும். இவ்வளோ நாளாக வீட்டில் ஒரு குரங்கு வளர்த்து வச்சுருக்கோம். சின்னதாக இருக்கும்போது நம்ம சொல்கிறத கேட்டு இருந்தது. கொஞ்சம் வயசானோன்னு என்ன பண்ணால் குரங்கு சொல்லபடி நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நம்மளுடைய மனது பார்த்தீங்கன்னா குரங்கு. அதனால தான் கவிஞர் பாடினார், மனம் ஒரு குரங்குன்னு பாடினார். அதை தாவ விட்டால் தப்பி ஓட விட்டால் அது பாட்டு ஓடிட்டே இருக்கும். இதை என்னால் கொண்டு வர முடிஞ்சதுன்னா என்னுடைய உண்மையான சக்தி எனக்கு புரிய ஆரம்பிக்கிறது. நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த டுட்டோரியல் காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி அங்கே படிக்கிறோம் பாடம் தான் படிக்கிறோம், ஆனால் அவங்க படிக்கிறது டுட்டோரியல் காலேஜ், அதுலேருந்து பாஸ் ஆகி ரெகுலர் காலேஜுக்கு போய் வாழ்க்கையில் நிறையா சாதிக்கும். அதை போன்று நம்மளுடைய திறமைகளை நம்ம முழுமையாக வெளியில் கொண்டு வராமல் உள்ளேயே வச்சுட்டு அதன்படியே நம்ம வாழக்கூடிய டுட்டோரியல் காலேஜ்லேருந்து ரெகுலர் வாழ்க்கைக்கு வரணும். நம்ம வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் பெரிய அளவு சாதிச்சாங்க, யார் மாதிரி நான் ஆகணும், எனக்குள் என்ன திறமைகள் இருக்கின்றன அப்படின்றத நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். நம்மளுக்கு வந்து இந்த கேள்வி கேட்கறதுன்ற பழக்கம் வெளி உலகத்தில் இருக்க ஒழிய நம்மளை பற்றி நம்ம கேள்வி கேட்டுக்கிறதே இல்லை. வெளி உலகத்தை கேட்குறோம், ஏன் உலகம் சரியில்லை, ஏன் தலைவர்கள் அவங்களுக்கு கொடுத்த பணியை செய்யறதில்லை, ஏன் நாடு முன்னேறலை, எனக்கு ஏன் என் பையனுக்கு வேலை கிடைக்கல, இந்த மாதிரி கேள்விகள் நம்ம வெளி உலகத்தை கேட்டுட்ருக்கோம். அந்த கேள்விகளை நம்மளையே நம்ம கேட்க ஆரம்பிக்கணும். என்னுடைய முழுமையான முன்னேற்றம் அடையாமல் நான் ஏன் இருக்கிறேன், இதற்கு நான் என்ன பண்ணணும், இதற்கு என்னுடைய எந்த திறமையை நான் உள்ளே போய் கண்டுபிடிச்சு வெளியில் கொண்டு வரணும். இந்த கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கும் போது பெரிய பெரிய சாதனையாளர்கள் பல பேரை வாழ்க்கையில் சந்தித்த போது அவங்க எல்லாருமே சொன்னது, எங்களை நாங்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்தோம்.
ஏன் இன்னும் பெட்டராக வாழக்கூடாது? ஏன் இன்னும் நல்லா சாதனை செய்யக்கூடாது? ஏன் இன்னும் சம்பாதிக்கக்கூடாது? ஏன் இன்னும் பெரிய வேலைக்கு போகக்கூடாது? ஏன் ஒரு புதுசாக ஏதாவது விஷயம் கண்டுபிடிக்கக்கூடாது? ஃபாரின்லலாம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கும்போது பேட்டன்ட்டுன்னு சொல்லுவாங்க. பேட்டன்ட்டுனா அவங்க பேரில் ஒரு புதுசாக கண்டுபிடிச்சாங்கன்னு அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கூட கிடையாது. ஒரு பேச்சுக்காக நான் சொல்கிறேன், ஏதாவது ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிக்கிறீங்க, அதை நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இது உன்னுடைய ஒரு தனி கண்டுபிடித்தல் சொல்லி கொடுக்குற சர்டிஃபிகேட்டுக்கு பேர் பேட்டன்ட். இந்த மாதிரி எண்ணங்கள் எனக்கு வருவதற்கு துணையாக இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தை உங்களுக்கு திரும்பி கையில் கொடுக்கறது தான் இந்த ஆன்மீக பயிற்சி. பல இடங்கள்ல நான் சொல்கிறது உண்டு, ஆன்மீகன்றதை பற்றி பல பேர் பல விதமாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு புரிதல் நமக்கு வரணும். உண்மையான புரிதல் என்ன? ஆன்மீகம் என்பது எதை நீங்கள் இவ்வளவு நாள் உங்களை தொலைத்து விட்டீர்களோ அதை கண்டுபிடித்து உங்களிடமே திருப்பி கொடுத்தல். நீங்கள் உங்களை தொலைச்சி பிறந்து ஒரு வருஷம் 2 வருஷத்தில் உங்களை தொலைச்சிட்டீங்க, உங்களையே கண்டுபிடிச்சி உங்களுக்கு திருப்பி கொடுத்து இனிமேல் போய் நீ ஒரு களத்தை உருவாக்கி விளையாடுன்னு சொல்லக்கூடியதுதான் உண்மையான ஆன்மீகம். இதுக்கு பல புரிதல்கள் இருக்குது. கடவுளை தேடி போகுதல், இயற்கையுடன் ஒன்றி வாழுதல், இதை மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் அதெல்லாம் செய்யணும்னா கூட உங்களுக்கு முதல்ல நீங்கள் உங்களுக்கு தெரியணும். ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் முதல் முதல்ல தண்ணியை கேட்டுட்டு பல வருடங்கள் தியானம் செய்த கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் என்ன கேள்வி கேட்டார்? நான் யார்? அவ்வளோதான், ஒரே கேள்வி தான் அவர் கேட்டார். இதை வச்சு தான் அவர் உட்காந்துட்டு பல வருடங்கள் தியானம் செஞ்சு தான் யாருன்னு கண்டுபிடிச்சதா சொல்லி சொல்லுவார். என்னுடைய உண்மையான சக்தி என்ன? இதற்கான வழிமுறையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி. எனக்கு முன்னாடி பேசின சகோதரர் அன்பழகனாக இருக்கட்டும், எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ண சகோதரராக இருக்கட்டும், முக்கியமாக நாங்கள் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களை கண்டுபிடித்து உங்களிடம் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி தான் இந்த Heartfulness பயிற்சின்றது. ஒரே இடத்துல உட்கார போகிறோம். எப்படி வந்து பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் ஒரு போட்டி நடந்தபோது முருகனானவர் உலகம் ஃபுல்லாக சுற்றினார். பிள்ளையார் அவங்க அப்பா அம்மாவை சுற்றிட்டு கையில் அந்த மாங்கனி வாங்கிட்டு போயிடுவார், அந்த ஞானப்பழம்னு சொல்லி சொல்லுவாங்க. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே பெரியவங்க பாடியிருக்காங்க. அதை போன்று என்னால் உக்காந்த இடத்துலேருந்தே உட்காந்து உலகத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை என்னுடைய எண்ணங்களால் மாற்ற முடியும். பெரிய பெரிய மனிதர்கள் உங்களை வந்து நேரடியாக சொல்வதில்லை. காந்தி ஒத்தொத்தரையும் தனித்தனியாக போய் பார்க்கல. அவர் எழுதுறாரு, இதை செய்யணும். அந்த வார்த்தைகளின் வலிமை, அவருடைய எண்ணங்களில் அவருக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, அது அவருடைய வார்த்தை வலிமையாக மாறி அதை நம்ம கேட்கும்போது நம்மளுடைய தாத்தாவோ மூதாதையர்களோ அந்த சுதந்திர போராட்டத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த சிந்தனை வலிமையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி. இதில் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு இடத்துல உட்காந்து தியானம் என்பதற்கு ஒரு எளிமையான ஒரு விளக்கம் ஒன்று இருக்குது. எதை பற்றி நீங்கள் தொடர்ச்சியாக எண்ணுகிறீர்களோ அதுவே உங்களுடைய தியான பொருளாக மாறுகிறது. நீங்கள் எல்லாருமே உங்கள் வாழ்க்கையை ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் 40, 50, 60 விஷயங்களை தியானம் பண்ணுறீங்க. படிக்கணும், வேலைக்கு போகணும், நல்லா இன்னைக்கு சமைக்கணும், என்னோடய ஆஃபீஸர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், இது மாதிரி வெவ்வேறு எண்ணங்கள் நமக்கு தொடர்ச்சியாக இருக்குது. ஒரே எண்ணத்தில் என்னுடைய எண்ணத்தை அமைக்கும் பொழுது தியானம் என்பது எனக்கு மெதுவாக புரிய ஆரம்பிக்கிறது. இதை செய்யும்போது என்ன ஆகும்? என்னுடைய எண்ணமானது என்னுடைய ஒரு வேலைக்காரனாக மாறும் முதல் படியில் நீங்கள் கால் வைக்கிறீங்க. இவ்வளோ நாளாக அது வேலைக்காரன், நான் எஜமான் தெரியாமல் அதை எஜமானனாகவும் என்னுடைய செயலை அதுக்கு நான் வேலைக்காரணமாக கொடுத்துட்ருக்கேன். இன்னிலிருந்து அது மாறப்போகிறது. இந்த தியானத்தில் ஒரு இடத்துல உங்கள் மனசை அமைத்து வைப்பதற்காக ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக் கொடுப்போம். இதை செய்யும்போது உங்களுக்கு மனதிற்கு ஒரு பயிற்சி கிடைக்க போகுது. இந்த பயிற்சி ஒரே நாளில் நம்ம எல்லாராலையும் எந்த பயிற்சியும் செய்ய முடியாது. உங்களுக்கு நீச்சல் கற்றுட்ருப்பீங்க, சைக்கிள் ஓட்ட தெரியும், டூ வீலர் ஓட்ட தெரியும், ஒரு நாளில் கற்றுட்டு மாட்டோம். அதுக்கு ஒரு 30 நாளோ 40 நாளோ ஏதோ ஒரு காலவரை அமைச்சு அதுக்காக செஞ்சுருப்போம். அதை போன்று எங்களுடைய ஒரு வேண்டுகோள், இதை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய பயிற்சியாளர்களும் வந்து இந்த கிராமத்தில், கீழூர் கிராமத்தில் சொல்லித் தருவாங்க. ஒரு 90 நாட்கள் எங்களுடைய இப்போ மண்டலம்னா 45 48 நாள்னு சொல்லுவாங்க. அதை போன்று ஒரு 90 நாட்களுக்கு நீங்கள் இதை தினசரி ஒரு அரை மணி நேரம் 40 நிமிஷம், பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் அந்த அரை மணி நேரம் 40 நிமிஷம் என்னுடைய சுய முன்னேற்றத்திற்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யாருக்கும் டைம் இல்லாமல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு 40 நிமிஷம் என்ன பண்ணுவோம்? கார்த்தால எழுந்தவுடன் முதல் வேலையாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கார்த்தால எழுந்து காலை பணிகளை முடிச்சுட்டு நம்ம ஒரு 20-25 நிமிஷம் உட்கார்ந்து தனி தியானம்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன பண்ண போகிறோம்? அதை தான் நம்ம இப்போ பயிற்சியாக பார்க்க போகிறோம். ஒரே லைனில் இந்த பயிற்சி என்னன்னு சொன்னால், எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய இயற்கை சக்தியானது, தெய்வ சக்தியானது என்னுடைய இதயத்திலும் ஒளி ரூபமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணத்துடன் உட்காந்து நம்ம உட்காரப்போம். அப்படி உட்காரும்போது நமக்கு என்ன ஆகும்? முதல்ல நம்மளுக்கு பயிற்சி கிடையாது. இந்த சைக்கிள் கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னா குரங்கு பெடல் ஓட்டுவோம். அது என்ன ஆகும்? யாராவது ரோட்டில் வந்தாலும் அவங்கள நோக்கி தான் முதல்ல போய் இடிக்கும். அதே மாதிரி என்னுடைய மனமானது இங்கங்கே அலப்பாயும். அது மனதினுடைய இயல்பு. மெதுவாக நீங்கள் இப்படி உட்கார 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 கொஞ்ச நாளில், ஒரு நாள்லையோ ஒரு வாரத்துலேயோ 10 நாள்லையோ ஒரு மாதத்துலேயோ உங்களுக்கு உங்களுடைய மனமானது இங்கே நில்லுன்னா இங்கே நிற்கும், இங்கே உட்காருன்னா இங்கே உட்காரும். அந்த ஒரு பழக்கம் உங்களுக்கு வந்துடும். இது வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்? எப்படி ஒரு அர்ஜுனனுக்கு பிரம்மாஸ்திரம் கையில் கிடைச்சதுக்கப்புறம் உலகமே அவனுக்கு கட்டுப்பட்டு நின்னுதோ, அதே மாதிரி உங்களுடைய எண்ணமானது உங்களுக்கு கட்டுப்பட்டு அது ஒரு சக்தி மிகுந்த அஸ்திரமாக உங்கள் கையில் வரும். உங்களால் எந்த விஷயத்தை பற்றி வேணால் தொடர்ச்சியாக சிந்தனை செய்ய முடியும்.
ஒரு சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானிக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? அவர் மனதில் ஒரு பிரச்சனைன்னு ஒன்று தோணுது, அந்த பிரச்சனையை பற்றி ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் யோசிக்கிறார். கடைசியில் அதற்கான ஒரு விடை கிடைக்கிறது. இன்றைக்கி இந்த எங்கள் அறையில் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்கள் 100 120 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. இந்த ஃபேனோ, லைட்டோ, இந்த ஸ்பீக்கர் சிஸ்டமோ, இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் நாற்காலியோ, இதை மாதிரி கான்கிரீட் சுவரோ கிடையாது. அதை பற்றி யாரோ சில நாட்களோ பல வருடங்களோ யோசிச்சாங்க. அதை போன்று உங்களுடைய உண்மையான உள் சுதந்திரத்திற்கு உங்களுடைய மனம் என்னும் வலிமையை உங்களுக்கு மீண்டும் திருப்பி கொடுத்து இந்த பயிற்சியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இன்னும் பல பல பெரிய சாதனைகளை செய்யணும். வயது என்பது தடையே கிடையாது. உருவம், வயது, மதம், ஜாதி, என்னுடைய பொருளாதார சக்தி, இது எதுவுமே என்னுடைய வெற்றிக்கும் என்னுடைய ஒரு உயர்நிலைக்கு நான் செல்வதற்கும் தடை இல்லை என்பதை உங்களுக்கு புரியணும். நேற்றைய சுதந்திர தினம் கொண்டாட்டத்தை ஒட்டி இன்னைக்கு உங்களை 16ஆம் தேதி சந்திச்சதில் பெரிய மகிழ்ச்சி. இப்போ நம்ம ஒரு 15-20 நிமிடம் இந்த பயிற்சிக்கான ஒரு ப்ராக்டிக்கல் டெமோ. என்னதான் நான் மாம்பழம் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்தா தான் புரியும். அதை போன்று இந்த தியானத்தின் மூலமாக சில பேர் இங்கே இருக்கிறவங்க ஏற்கனவே தியானம் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. மற்றவர்களுக்கு இது முதல் முறையான பயிற்சி. முதல்ல ஒரு உடல் ஒரு தளர்வு நிலைக்கு கொண்டு வரத்துக்கு ஒரு சிறிய ஒரு பயிற்சி இருக்கும், ரிலாக்ஸேஷன் டெக்னிக்னு சொல்லுவாங்க. அதற்கு அப்புறமாக அப்படியே நம்ம ஒரு 15-20 நிமிஷம் தியானம் செய்வோம். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய உள் சுதந்திரத்திற்கு நீங்கள் எடுக்கும் இது ஒரு முதல் படியாக அமையும். இங்கே வந்து இந்த முக்கியமான தினத்தில் நீங்கள் வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணது எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.